கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் அதிகாலையில் வேளையிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். யாக்கோபு அவன் வழிகளுக்கு தக்கதாக விசாரிக்க போகிறார் என்று, யாக்கோபு அவன் வழிகளுக்கு தக்கதாக விசாரிக்க போகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. யாக்கோபு கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறான், அவன் வழிகளை செவ்வை படுத்திக் கொள்ளுகிறான். எவ்விதமாக தன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்கிறான், எவ்விதமாக தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்கிறான், எவ்விதமாக அண்ணனை தன்னை பக்கமாக திருப்புகிறான் என்பது இந்த வசனத்திலோ எழுதப்பட்டிருக்கிறது. யாக்கோபுடைய வழிகள் கர்த்தர் செவ்வைப்படுத்துகிறார். யாக்கோபுடைய வாழ்க்கையை கர்த்தர் செவ்வைப்படுத்துகிறார். அவனுடைய கிரிகளுக்கேற்ற பலனை கர்த்தர் அவனுக்கு கொடுக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பு தாய்மார்களே, தகப்பன்மார்களே, ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு கொண்டிருக்கிறோம். என் மூலம் அல்லது நிறைய ஊழியக்காரர்கள் மூலம், நிறைய மீடியாக்கள் மூலம், யூடியூப் மூலம் கர்த்தருடைய வார்த்தைகளை நம்மால் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கேற்ற வாழ்க்கை வாழ்கிறோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இவன் யாக்கோபு தன்னுடைய வாழ்க்கையிலே வழிகளுக்கேற்ற பலன் விசாரிக்க போகிறார். வழிகளுக்கேற்ற பலன். நம்முடைய வாழ்க்கையினது நமக்கும் கர்த்தருக்கும் இருக்கிற அந்த இடைபாடு பற்றி இருக்கிறது. அங்கே இடைபாடு கர்த்தரிடத்தில் நாம் விசாரிக்கிறது. கர்த்தரிடத்தில் நம்மளும் எவ்வளவு ஐக்கியம் வைத்திருக்கிறோமோ, கர்த்தரிடத்தில் நம்முடைய சமயத்தை எவ்வளவு கொடுக்கிறோமோ அவ்வளவு கர்த்தர் நமக்கு அறிவை கொடுக்கிறார். வசனத்தின் அறிவை கொடுக்கிறார். நிறைய பேர் கேட்பாங்க, கர்த்தருடைய சித்தம் என்னது, கர்த்தருடைய சித்தம் என்னது? கிறிஸ்துவை பற்றி அறிகிற அறிவே தேவனுடைய சித்தம். கிறிஸ்துவை பற்றி அறிகிற அறிவே தேவனுடைய சித்தம். கிறிஸ்துவை பற்றி அறிகிற அறிவே தேவனுடைய சித்தம். இவன் கிறிஸ்துவை பற்றி அறிந்திருக்கிறான், கர்த்தரை பற்றி அறிந்திருக்கிறான், தாய் தகப்பனை பற்றி அறிந்திருக்கிறான். இவனுக்கு தாய் வந்து சொல்லுகிறார், நீ போய் ஈசாக்கு காலு கிட்ட முழங்கால் படி போடுன்னு சொன்ன உடனே தகப்பனை பற்றி அவன் அறிந்திருக்கிறான், அண்ணனை பற்றி அவன் அறிந்திருக்கிறான், தாயை பற்றி அவன் அறிந்திருக்கிறான். என் அப்பா நான் ரோமம் உள்ளவன் என்று அவர் தெரிந்து கொள்வார், அதனால என்ன செய்ய வேண்டும்? உடனே தாய் சொல்லுகிற வார்த்தைகளை அவன் சாய் எப்படி சொல்கிறேன் பைபிள் சொல்கிறது. நமக்கு டைம் இல்லை. அவன் அந்த வார்த்தையை கேட்டு தாய் ஆலோசனை கொடுக்கிறார். பாருங்க, யாக்கோபுக்கு தகப்பனை குறித்து எவ்வளவு அறிவு இருக்கிறது, ஈசாக்கை குறித்து, ரிப்காவை குறித்து எவ்வளவு அறிவு இருக்கிறது, பின்னாடி என்ன நடக்கப்போகிறது என்பது அறிவு இருக்கிறது. எந்த அறிவு? ஞானம். அதான் பவுல் சொல்கிறார், கிறிஸ்துவை கிறிஸ்துவை அறிவதற்காக நான் எல்லாவற்றையும் குப்பையும் அற்பமாக எண்ணுகிறேன் என்று பிலிப்பியரிலே பவுல் சொல்கிறார். அதனால நம்ம இன்னைக்கு தேவனுடைய சித்தத்தின்படி செய்யும்போது நம்ம கொஞ்சம் விஷயத்திலே நம்ம வழி விலகி போகாதபடி, நம்ம மோசம் போகாதபடி இந்த வசனங்கள் நம்மளை, இந்த கிறிஸ்துவை இருக்கிற அறிவு நம்மை பாதுகாத்துக் கொள்கிறது. நம்ம சுய எண்ணங்கள் மேல் நம்ம சாயாமல் இது நம்மை பாதுகாத்துக் கொள்கிறது. நிறைய பேர் சுய எண்ணங்கள் மேல் சாய்ந்து குடும்பத்தை அவர்கள் அப்பாஸ்தோத்திரம் விட்டுவிடுகிறார்கள். அது மாத்திரமல்ல, வேலையை விட்டுவிடுகிறார்கள், மரணத்தை அவர்கள் மேற்கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட வாழ்க்கை நிறைய பேர் வாழ்ந்து கொள்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, போன வாரம் சனிக்கிழமை ராத்திரி இங்க சனிக்கிழமையிலிருந்து பயங்கரமா மழை பெய்தது. அந்த மழையிலே எங்க பக்கத்தில் ஒரு பெண், ஒரு தகப்பன் மகள் ரெண்டு பேரும் ஒரு ஆற்றிலே அடித்து, பெரு வெள்ளத்திலே அடித்து கொண்டு போகப்பட்டார்கள். என்ன தெரியுமா? அந்த பிள்ளை ஹைதராபாத் ஏர்போர்ட்ஸ்ல இருந்து ராய்ப்பூர் போக வேண்டும். அதனால காலையில ஏர்லி மார்னிங்கே அதிகாலையிலே அவளுக்கு ஃப்ளைட்டு வேலைக்கு ஜாயின் ஆக வேண்டும் என்று அவள் அர்ஜென்டாக போய் கொண்டிருந்தாள். அப்பொழுது அவளுக்கு தண்ணி ஆறில் தண்ணி நிறைய போடுறது, பாலம் இடிந்து போய்விடுமோ என்னதோ, ரோடு நல்லா இல்லை போகாத என்று போலீஸ்வரர்கள் சொல்லார்கள் என்று கொஞ்சம் பேர் சொன்னார். இது அந்த வார்த்தைகள் பொய்யா உண்மையா என்று தெரியாது. ஆனால் லாரி டிரைவர் கூட சொன்னார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அது பொய்யா உண்மையா என்று தெரியாது. ஆனால் யாரு பேச்சையும் கேட்காமல் மழை பயங்கரமாக பெஞ்சு கொண்டிருக்குது. மழை பயங்கரமாக பெய்து கொண்டிருந்தாலும் இந்த பிள்ளை போனில் பேசிக்கிட்டு பேசிட்டு பேசிட்டு தகப்பன் கார் ஓட்டுகிறார். அர்ஜென்டாக போகிறார் போகிறார் போகிறார்கள் போகிறார். அவளுக்கு முன்னாடி ஒரு காரு போனது, இவளுக்கு இந்த காரை வைத்து பின்னாடி போனார்கள். நிறைய பேர் இன்னைக்கு முன்னாடி அவங்க போயிறாங்கல்ல, அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கிறது என்று சொல்லி இப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லி முன்னாடி போனவர்களை குறித்து ஆலோசனை பண்ணி பின்னாடி இவர்கள் கிணத்திலே விழுந்து விடுகிறார்கள். இவர்கள் ஆறுக்கு அலக்களிக்கப்படுகிறார்கள். ஆறுக்காக தண்ணி கொண்டு போகிற சூழ்நிலைக்கு இவர்கள் ஆளாகி விடுகிறார்கள். பாருங்க, இவங்கள் அந்த டிரைவிங் தகப்பன் ஓட்டி கொண்டிருந்தார். பெரும் வெள்ளம் வந்தது, பெரும் மழை பெய்தது, பெரும் வெள்ளம் வந்தது. அந்த ஆற்றில் அடித்து கொண்டு போகப்பட்டார். அறிவு அடித்து கொண்டு போகப்பட்டது, அறிவு அடித்து கொண்டு போகப்பட்டது. பாருங்க, இன்னைக்கு அவர்கள் 1,50,000 மாச சம்பளம் அந்த பிள்ளைக்கு. முன்னே இன்டர்வியூ அட்டன் ஆயிட்டது, ஜாயிண்ட் ஆக வேண்டும். ஞாயிற்றுக்கிழமையோ திங்கிழமையோ, திங்கிழமை ஆமா அந்த பிள்ளை ஜாயிண்ட் ஆக வேண்டும். ஆனால் அறிவு ஆற்று அடித்து கொண்டு போனது. பாருங்க, இப்படிப்பட்ட வாழ்க்கை நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் பிள்ளைகளை படிப்புக்கு வேண்டி ஷிஃப்ட் ஆவார்கள். இந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு பிள்ளைகளை வேலைக்காக ஷிஃப்ட் ஆவார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைகளை இந்த சர்ச்சிலே நல்லா இருக்கிறது, பரிசுத்தமாக நடக்கிற சர்ச்சை, ஆவிக்குரிய சர்ச்சை என்பது நிறைய பேர் பழக்க வழக்கத்திலே அவர்கள் ஷிஃப்ட் ஆகி கொண்டிருக்கிறார்கள். பழக்க வழக்கத்திலே அவர்கள் சர்ச்சைக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வசனத்தை கேட்கும்படி, கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கும்படி இந்த சர்ச்சை பக்கத்தில் இருப்பது நல்லது என்பது அவருக்கு அறிவே அல்ல. அதனால இன்னைக்கு நிறைய பேர் அப்படிப்பட்ட பிரச்சனை குறியாக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படி நம்ம ஆளாகக்கூடாது. இந்த வார்த்தைகளை நாம் கேட்கிற நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஷிபார துரதிர பலபௌ சந்தர ரிபாக்க துரதிர பலபௌ சந்தர. அப்பா, அந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பேருமுடைய உம்முடைய கிருபை இருக்கட்டும் அப்பா, பிரசன்னம் இருக்கட்டும் அப்பா, மகிமை இறங்கட்டும். ரிமாக்கா துடபாக்கா துடா ஷிபாரபாக்கா துடா ரீகாரா ரபா ஷன் துரரபாக்க திடா ரிவி கரரபா ஷன் துரதிர பலபௌ சந்தர திடதிர திடபலபௌ. ஜெபியுங்கள். கர்த்தாவே, எனக்கு அறிவை தாரும், வசனத்தின் அறிவை தாரும், ஆவியின் அறிவை தாரும், ஜெபத்தின் அறிவை தாரும், வாழ்க்கையை குறித்து பின்னாடி நடக்கிறதை குறித்து ஒரு அறிவை தாரும், ஒரு ஞானத்தை தாரும், ஒரு புத்தியை தாரும் என்று கேட்போம். ஷிடா திபா ரபாக்க துடா ரீகார ரபா ஷபர ரபாக்க துடதிர பலபௌ. அப்பா, அறிவு இல்லாமல் ஞானம் இல்லாமல் எங்கள் ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். ரீகாரா துடதிர திடபலபௌ சந்தர ரிபாக்க துடதிர பலபௌ. சுபுத்தி அவர்களை அழிக்கிறது. ரிமாக்க துடதிர பலபௌ சந்தர ரிமாக்க துடதிர திடபலபௌ சந்தர திடா திபா ரபாக்க துடதிர பலபௌ சந்தர. வாழ்க்கையை சின்னாபின்னமாய் அப்பா ஸ்தோத்திரம். தகப்பனே, அலைக்கழித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாலிபர்களையும் சந்தியும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் சந்தியும், ஒவ்வொரு தாய்மார்களையும் சந்திப்பீராக. திடா திவாரவாக்க துலா ரிமாக்க துலதிர திரபலபௌ சந்தர ரீகரபா சபரபௌ சபரபாக்க துலா. அப்பா ஸ்தோத்திரம். சமயம் சந்தர்ப்பங்களில் நாங்கள் எவ்வளவு எப்படி இருக்க வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எங்களை வழிகளை எப்படி அப்பா ஸ்தோத்திரம் நாங்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்கேற்ற அறிவுகளை ஆத்ம அப்பா ஸ்தோத்திரம் ஆவிக்குரிய தகப்பனே வழி நடத்தல் இப்பொழுதே எங்களை கொடுப்பீராக. சிகாரா துடபரமாக்க துலதிர பலபௌ சந்தர ரிமாக்க துலதிர பலபௌ சந்தர லபௌஷரம். அபிஷேகத்தின் மூலம் அப்பா ஸ்தோத்திரம் எல்லா தகப்பனே ஸ்தோத்திரம் அப்பா ஸ்தோத்திரம் காடிகளும் முறிந்து போகும். அப்பா ஸ்தோத்திரம். நுகங்களும் முறிந்து போகும், நுகங்கள் முறிந்து போகும் என்று சொல்கிறது. அப்பா ஸ்தோத்திரம். அபிஷேகத்தின் மூலம் ஆபத்துகள், வியாதிகள் அப்பா எங்கள் சுய எண்ணங்கள் முறிந்து போகும்படி கிருபை செய்வீராக. அபிஷேகத்தின் தகப்பனே அறிவை தாரும். அபிஷேகத்தின் ஆவியின் வழிநடத்தலை இப்பொழுதே தருவீராக. இப்பொழுதே பெற்றுக்கொள்ளுங்கள், இப்பொழுதே பெற்றுக்கொள்ளுங்கள், இப்பொழுதே பெற்றுக்கொள்ளுங்கள். ரிமாக்க துரதபௌ சந்தர ஆவிலே நிரம்பி செபியுங்கள், ஆவிலே நிரம்பி செபியுங்கள். அபிஷேகத்திலே அப்பா ஸ்தோத்திரம் நிரம்பி செபியுங்கள். சிக்காரா துடபரவாக்க துலாம் ரிமாக்க துரதிர தினபலபௌ சந்தர அகனா அடதின தினரபாக்க துலாம் சிக்காரா தினா திமா ரபாக்க துலாம் ரீகாரா ரபா சிபிரிபி கபரரபௌ சந்தர துடதிர ரபாக்க துலபம். அப்பா ஸ்தோத்திரம். பிரச்சனைகளை ஜெயிக்கும்படி கிருபை செய்யும். வியாதிகளை அப்பா விடுதலை பெறும்படி கிருபை செய்யும். அப்பா ஸ்தோத்திரம். தகப்பனே ஜெபத்திலே தரித்திருக்கும்படி கிருபை செய்யும். ஜெபத்தின் ஆவி இறங்கட்டும், விண்ணப்பத்தின் ஆவி இறங்கட்டும். அபிஷேகத்தை தகப்பனே ஸ்தோத்திரம் ஆவியின் அப்பா ஸ்தோத்திரம் வரங்களை பற்றி உள்ள தகப்பனே ஸ்தோத்திரம் அப்பா ஸ்தோத்திரம் ஆவியின் கிரிகளை பற்றி உள்ள தகப்பனே எண்ணங்களை கொடுப்பீராக, கொடுப்பீராக, கொடுப்பீராக. தகப்பனே ஆவியிலே ஆவியை அப்பா ஸ்தோத்திரம் பற்றி உள்ள தகப்பனே ஸ்தோத்திரம் ஆவியின் வல்லமையை பற்றி உள்ள அறிவை கொடுப்பீராக. சிடா திபா ரபாக்க தாகத்தை ஊற்றுவீராக, தாகத்தை ஊற்றுவீராக, கிருபை செய்வீராக. அப்பா ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமதிகிற பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த வசனத்தை, இந்த ஆலோசனைகளை நீங்கள் ஏதோ மேலே மேலே பார்க்காதபடி என்ன கர்த்தர் என்ன சொல்லுகிறார், என்ன ஆலோசனை கொடுக்கிறார் என்பதை உள்ளால் நீங்க பார்க்கும்போது தான் தெரியும். அதனால பார்க்கிறவர்கள் ஏதாவது தமிழில் ஏதாவது தப்பு இருந்தால் எனக்கு பார்த்து சொல்லுங்கள், நான் திருத்திக் கொள்ளுவேன். இதனால நான் தெலுங்குல பேசி தமிழில் பேசுனால தப்பு வருகிறது. அதனால பார்த்து சொல்லுங்கள். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதையெல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆமென், ஆமென்.